செல்ல குழந்தையே, இவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையினால் என் குழந்தை நீ மனம் கலங்கி கொண்டு நிற்கின்றாய். என்ன முடிவை எடுப்பது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ விழி பிதுங்கி நிற்கின்றாய். என் பிள்ளையே, நம்மை சுற்றி எது நடக்கிறது, என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் மனம் திணறி நிற்கின்றாய். எல்லாவற்றிற்கும் காரணம் இந்த துரோகம், இந்த பெண்தான் என்னும் போது நிச்சயமாக என் குழந்தை நீ மனம் கலங்கி போய்தான் நிற்கின்றாய். இந்த பெண் அப்படி என்ன செய்கிறாள்? கஷ்டங்கள் வருவதற்கு என்ன காரணம்? நீ இப்போது குழப்பமான மனநிலையோடு என் பிள்ளை இருப்பதற்கு என்ன காரணம் என்பதையும் நிச்சயமாக உனக்கு தெளிவாக சொல்ல வேண்டும். உன் அம்மா உன்னை தேடி வந்து உனக்கான ஒரு விஷயங்களையும் உன் முன்னால் எடுத்து சொல்லும் போது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில துரோகங்களையும் நான் என்னவென்று உனக்கு அடையாளப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். நம்பிக்கை துரோகங்கள் அவர்கள் செய்கின்றது யாருக்கென்று தெரியும் போது இந்த வாழ்க்கையே வெறுத்து நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றோம். இவர்களோடு தான் இத்தனை காலமும் பழகினோமாய் என்று போன்ற ஒரு எண்ணம் நமக்குள் வந்து இடுகின்றதல்லவா? ஏனென்றால் நம்மோடு நல்லபடியாக பேசுகிறார்கள், நம்மோடு நல்லபடியாக பழகுகிறார்கள் என்று இவர்களை துரோகம் செய்கிறார்கள். துரோகம் செய்ய வெளியிலிருந்து யாரும் வர வேண்டியதில்லை அல்லவா? நம்மோடு இருக்கின்றவர்கள் தானே இந்த துரோகத்தை, இந்த விஷயங்களை எல்லாம் செய்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற துரோகங்களை எல்லாம் எண்ணி எண்ணி நீ அதிகமான வேதனை அடைந்து விடுகின்றாய். நம்மை சுற்றி நடப்பது எப்படி நம்மால் முடியாமல் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஏராளம். உனக்கு இந்த கஷ்டங்கள் எவ்வளவு கொடுக்க வேண்டுமோ அதற்கு மேலாக சேர்த்து வைக்க வேண்டும். நீ மேலும் மேலும் துன்பப்படுகின்ற அளவிற்கு பல இன்னல்களை இந்த வாழ்க்கை உனக்கு தந்துவிட்டது. நீ எதையோ யோசித்து யோசித்து எப்போதும் எதையோ பேசி யோசித்து போன்றிருக்கும் போது இந்த நிலைக்கு உன்னை இந்த வாழ்க்கை அறிந்து கொண்டேன். எல்லாம் ஏதோ ஒரு வகையில் நல்லதை தான் உனக்கு தந்திருக்கிறது என்பதை நான் நம்புகின்றேன். அதேபோல் நீயும் நம்ப வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் சற்றென்று ஒரு நொடியில் நமக்கு நம்மை சுற்றி இருக்கின்ற இவர்களை, அதுவும் குறிப்பாக இந்த நோக்கத்தோடு கொண்டு வருகின்றவர்களை நமக்கு அடையாளம் படுத்தி கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? நம்மை தேடி வருகின்ற மாற்றங்கள் எல்லாம் நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. நமக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நம்மோடு இருந்து கொண்டே, நாம் படுகின்ற வேதனை எல்லாம் நம்மோடு இருந்து கொண்டே பார்த்து நமக்காக இரக்கப்படுவது போல எத்தனை இரக்கப்பட்ட ஒரு பெண் இவளா, இப்படி நம் வாழ்க்கையில் செய்கிறாள் என்று நினைக்கின்ற அளவிற்கு உனக்கு வேதனையை கொடுத்து விட்டாள். எல்லாவற்றிற்கும் காரணம் அந்த பொறாமை எண்ணங்கள் தானே. எல்லாவற்றிற்கும் காரணம் இவள் உன் மீது கொண்ட அந்த விஷயம்தான். அவள் வாழ்க்கையில் அது நடக்கவில்லை என்றால் என்ன நடந்தாலும் அது உனக்கு சரியாக நடக்கிறது என்பதுதான் அவளுடைய எண்ணமாக இருக்கின்றது. அவள் எண்ணியது போல உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு நல்ல பலன்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு சரியான பதிலை தந்து கொண்டிருக்கின்றது. இவையெல்லாம் நீ ஒவ்வொரு நாளும் எடுத்து வை எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் கிடைக்கின்ற பலன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு என்னுடைய முயற்சிகள் எதுவும் கண்ணுக்கு தென்படவில்லை. மாறாக நீ வெற்றி பெறுகின்றாய், நீ வாழ்க்கையில் முன்னேறுகின்றாய், உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கின்றது என்பதை என் பிள்ளை அதை மட்டும் நீ எண்ணுகின்றாயே தவிர ஒருபோதும் உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய உழைப்பிற்கும் கிடைக்கின்ற பரிசு என்பதை அவர்கள் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியவில்லை. என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, என் பிள்ளைக்கு இந்த சூழ்நிலைகள் சில நேரங்களில் சில அற்புதங்களை நடத்து கொடுத்து கொண்டே இருக்கின்றது. அதே போல்தான் உனக்கும் நீயும் பல முயற்சிகளுக்கு பிறகுதான் ஒவ்வொரு நிலையும் என்னவென்று காண தொடங்கியிருக்கின்றாய். வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள தொடங்கியிருக்கின்றாய். இந்த முயற்சிகளை தாண்டி என் பிள்ளை உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த வெற்றியை நீ பெற முடியவில்லை என்றாலும் நிச்சயமாக எந்த ஒரு நிலைக்கு சென்றாலும் இவர்களிடமிருந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பொறுமைதான் படுகின்றார்களே தவிர பொறாமைப்பட்டு ஒருபோதுமே நீ நன்றாக இருக்கப் போவது கிடையாது. நல்ல நிலையை அடைய வேண்டும் என்ற இவர்களுக்குள் ஒரு துளி அளவு கூட கிடையாது. ஆனால் இப்போது இந்த பெண்ணை நீ அடையாளம் கண்டு இவளை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ வெளியேற்ற வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் என் பிள்ளை உனக்கு வசமாக்கி கொடுத்திட இந்த வாழ்க்கை பல நன்மைகளை தர தயாராக இருக்கின்றது. இது போன்றவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் செய்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு எதையும் செய்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் உனக்கு நிறைவாக கொடுத்து நல்லபடியாக உனக்கு வெற்றியை தந்திட எப்போதும் நான் இருக்கிறேன் என்பதை இது போன்ற பெண்கள் உன் வாழ்க்கையில் வருவதை இனிமேலும் தவிர்த்து விடுவதுதான் உனக்கு நல்லதல்லவா?
ஏனென்றால் உனக்கு வருகின்ற இன்னல்களை பற்றியோ நீ கடந்து வந்த கஷ்டங்களை பற்றியோ ஒரு துளி அளவு சிந்திக்கவர்கள் உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கின்ற சந்தோஷங்களை மட்டும் என்னவென்று பார்க்கிறார்கள். அப்படி என்றால் இவர்களுடைய கீழ்த்தரமான இந்த குணத்தை நீ இன்றே உணர்ந்திட வேண்டும். மேலும் மேலும் உன்னை சுற்றி வந்து இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திய சில விஷயங்களை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் சென்றுவிடக்கூடாது. இதுவரையிலும் நீ கடந்து வந்தது என்னவென்றும் உன்னை எந்த அளவில் வேதனைக்கு ஆளாக்கிறது என்பதையும் நான் அறிந்திருக்கின்றேன் அல்லவா? இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எப்படிப்பட்ட நிலையை கொடுத்தது என்பதையும் நான் அறிந்தேன். அப்படி இருந்தும் இந்த சூழ்நிலையிலிருந்து தகுந்தார் போல உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் மாறவில்லை என்றால் இவர்கள் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை மேலும் மேலும் தந்து கொண்டுதான் இருப்பார்கள். எப்படி உன்னுடைய வாழ்க்கையை கண்டு இவர்கள் பொறாமைப்படுகின்றார்களோ அதை நீ உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு வெற்றியும் இவர்களின் முன்னால் நீ பரிசாக கொடுக்க வேண்டும். பொறாமை கொண்டவர்களை நான் ஒருபோதும் மாற்ற முடியாது. அவர்களின் எண்ணங்களை ஒருபோதும் திருத்திவிட முடியாது. அதனால் உன்னை சுற்றி வந்து இவர்கள் நடத்திய இந்த விஷயங்கள் எல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். இனி இவர்களுக்கு நீ சரியான பதிலடியை கொடுக்க வேண்டிய நேரம். இவர்கள் உன் முன்னால் நின்று உன்னுடைய வாழ்க்கையை கண்டு பொறாமை கொண்டதற்கு இவர்களுக்கு சரியான பாடங்களை நீ கொடுக்க வேண்டிய நேரம் அல்லவா? அதனால்தான் என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இனி எதற்காகவும் கலங்காமல் இரு. உன்னுடைய முயற்சியிலும் உன்னுடைய திறமையிலும் இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லா வெற்றிகளையும் என் பிள்ளை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய் என்பதை நீ நம்பு. மேலும் மேலும் நீ எதற்கும் கலங்காமல் இருந்தாலே போதும். என் அன்பு பிள்ளையே, சந்தோஷமாக சில விஷயங்கள் உன்னை தேடி வந்துவிட்டது. உன்னை மகிழ்ச்சிப்படுத்த இந்த வாழ்க்கையில் பல அற்புதங்களும் உனக்கு நடக்க தொடங்கிவிட்டது. இனிமேலும் நீ எண்ணி எண்ணி வருத்தப்படுகின்ற சூழ்நிலை இங்கு இல்லை. நீ நினைத்தது நினைக்க வேண்டிய அவசியமும் உனக்கு இல்லை. எந்த பெண் நமக்காக அவள் எத்தனை பொறாமை கொண்ட நமக்காக உனக்கோடு நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையில் நீ முழுமையான மகிழ்ச்சியை பெற வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அது போதும் எனக்கு. உனக்கு வேண்டிய மாற்றங்களை நிச்சயமாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி நீ எண்ணியது எல்லாம் நான் நிச்சயமாக நீ நினைத்ததை விடவும் உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்க போகின்றேன்.
அதற்கான நேரம் கைகூடி வந்ததையும் உனக்கு உணர்த்தும். இனி ஒவ்வொரு அடியிலும் மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதை மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது. இந்த வாழ்க்கையில் இது போன்றவரினுடைய அடையாளங்கள் உனக்கு வருவதற்கு காரணமே உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற சில சூழ்ச்சிகளும் உன்னை சூழ்ந்து வருகின்ற சில இன்னல்களும் உன்னை விட்டு விலகப் போகின்றது என்பதை உனக்கு தெளிவுபடுத்துவதற்கு காரணமாக தான் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். எல்லாம் காரணத்தோடு தான் நடக்கின்றது. எந்த விஷயம் உனக்கு சரியானபடிதான் இந்த வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. இப்படி நடந்தால்தான் இவர்களை பற்றிய உண்மைகள் எல்லாம் உனக்கு தெரிய வரும். இவள் அப்படி என்ன செய்கிறாள் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையை இந்த பெண் செய்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? உன்னோடு இருந்து கொண்டு உன்னை பற்றி மற்றவரிடம் தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார். அது ஒரு புறம் இருக்கட்டும், இன்னொரு புறம் ஒரு விஷயத்திலும் இந்த வாழ்க்கையில் முன்னேறுகின்ற முடிவை எடுத்தாலும் எதிர்மறையான விஷயங்கள் உனக்குள் இவள் அதிகமாக கொடுக்கின்றாள். எதிர்மறையான சிந்தனைகளை உனக்குள் அதிகமாக இவள் தந்து கொண்டிருக்கின்றாள். காரணம் எங்கே? நீ நினைத்தது நல்லபடியாக நடந்துவிட்டால் நீ நல்ல நிலைக்கு வந்து விடுவாய் என்பதுதானே இவர்களினுடைய எண்ணம். இதுவெல்லாம் உன் மீது கொண்ட பொறாமை எண்ணங்களினுடைய வெளிப்பாடு. இதையெல்லாம் பொறாமை கண்ட பிறகு இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நிச்சதை நினைத்ததையெல்லாம் சரியாக சாதிக்க வேண்டிய நிலை வந்துவிட்டது. நீ எந்த அடியை எடுத்து வைத்தாலும் இவர் உனக்கு இன்னல்களையும் தந்து கொண்டிருப்பார்கள். மேலும் மேலும் பல சூழ்ச்சிகளையும் தந்து கொண்டு வாழ்க்கையில் செய்து கொண்டிருப்பார்கள். சரியான சந்தர்ப்பங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் பொய்யாகும்படி நீ செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இவரிடத்தில் ஆலோசனையை நீ எப்போதும் கேட்க வேண்டும். அப்போதே நீ புரிந்து கொள்வாய், நிச்சயமாக இது தவறாகத்தான் முடியும் என்று. அதன் பிறகு அவர்கள் சொன்னதையெல்லாம் விட்டுவிட்டு நீ உன்னுடைய சொந்த முயற்சியில் நீ வெற்றியை பெற வேண்டும். அப்போது அவர்களுக்கு புரியும், நான் சொன்னது போல செய்திருந்தால் இவர்கள் நிச்சயமாக தோல்வியற்றிருப்பார்கள் அல்லவா? எப்படி இவர்களுக்கு இந்த வெற்றி நிச்சயமாக அவர்கள் என்று வியந்து பார்ப்பார்கள். அன்று நீ புரிந்து கொள்வாய், இவர்கள் நம்மிடமிருந்து தப்பித்து விட்டார்கள் என்று நான் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் இவர்கள் நிச்சயமாக ஒருபோதும் கேட்கப் போவதில்லை என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லாவற்றையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்காமல், எப்பேற்பட்டவர்கள் உன் வாழ்க்கையில் உன்னை பற்றி மற்றவரிடம் சொன்னாலும் உன் மீது உண்மையான நம்பிக்கை கொண்டவர்கள் ஒருபோதும் மற்றவரிடத்தில் வார்த்தைகளை நம்ப மாட்டார்கள் அல்லவா?
உண்மை எண்ணம் கொண்டவர்கள், உன்னை பற்றி உண்மையான அக்கறை கொண்டவர்கள் ஒருபோது மற்றவர்கள் உன்னை பற்றி சொல்கின்ற விஷயங்களை அப்படியெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி ஒருவேளை அவர்களுக்கு இந்த விஷயத்தில் சந்தேகம் வந்தாலுமே உன்னிடத்தில் வந்துதானே என்னவென்று கேட்பார்கள். உன்னிடத்தில் வந்துதானே ஏன் இப்படி நடந்தது, எதற்காக இப்படி செய்தாய் என்று உன்னிடத்தில் கேட்டு விடுவார்கள் அல்லவா? அதனால் இதையெல்லாம் எப்போதும் எண்ணி கலங்காதே. யார் உன்னை தவறாக பேசினாலும் அதற்காக நீ வருத்தம் கொள்ளாதே. உண்மையான எண்ணம் கொண்டவர்கள், உண்மையான அன்பு கொண்டவர்கள் ஒருபோதும் நம்மை விட்டு விலக மாட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு எப்போதும் நமக்கான வெற்றியை உறுதியாக கொடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நல்ல விஷயங்களும் என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கான சரியான பதிலை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றிலும் வருகின்ற இந்த வேலைகளை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள தயாராக இரு. உனக்காக நான் இருக்கும் வரையிலும், உனக்காக என்றும் உன்னை நான் தொடர்ந்து வந்த போதிலும் வெற்றிகள் அனைத்தும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை என்னாலும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். துரோகம் எங்கிருந்து வந்தால் நமக்கென்ன? இந்த துரோகத்தில் வீழ்ந்து விடாமல் நம்மை தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கான முயற்சிகளை கொடுக்கும் என்பதை நீ உறுதியாக உணர்ந்தாலே போதும். இனி எந்த விஷயங்களையும் நீ நல்லபடியாக நடத்தி விடுவாய். இனி அத்தனை சூழ்நிலைகளையும் நீ நல்லபடியாக உணர்ந்து விடுவாய். உன்னை தேடி நான் வந்துவிட்டேன் என்பதை நீ முழுமையாக உணர்ந்து கொண்டால் போதும். இனி உனக்கு வரக்கூடிய எல்லா நன்மைகளும் நிச்சயமாக நிறைவாக நடக்கும். எந்த இடத்திலும் உனக்கு வேண்டிய மாற்றங்கள், நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் என்று அத்தனையும் அற்புதங்களையும் நிச்சயமாக உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. அதை புரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தையே, இந்த நிலையில் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ கலங்காமல் இருந்து கொண்டாலே போதும். அடுத்தடுத்து என்னவென்று சிந்திக்க தொடங்கு. உன் உன்னோடு செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மா எப்போதும் துணையாக இருப்பேன் என்பதை மட்டும் புரிந்து கொண்டு மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.